என்னம்மா இப்படி இருக்கிய? செல்ல பொண்ணும் செல்ல பையனும் என்ன செய்றீங்க? வாங்கடி தங்க, கோவப்படாது வா. ஆத்தாடி சரிடி தங்க, இந்த அங்கே தானே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், அதுக்கு என்ன கோவம்? வா அப்பா. ஆத்தாடி கோவப்படக்கூடாது அப்பா மேலே. இந்த அந்த ரூமில் தானே உட்காந்துருந்தோம், உங்களை என்ன ஒத்தையிலே விட்டுட்டு போயிட்டாங்க. வாங்கடி தங்கம். ஆத்தாடி சரி சரி, நீங்கள் வாங்கடி தங்கம். உங்களுக்கும் கோவமா? ஆ, உனக்கும் கோவமா? எங்கேயும் போகலாமா? இந்த அந்த ரூமில் உட்காந்துருந்தோம், இந்த ரூமில். வா. ஆத்தாடி என்ன கோவம் முரட்டுத்தனமாக வருது. சாரி வா, சாரி கேட்டால் வந்துடணும். வா அப்பா கொத்த வா. ஆத்தாடி இன்னும் கோவம் போகலையா உனக்கு? ஆத்தாடி கோவப்படக்கூடாத, கோவப்படக்கூடாதுமா. மூணு இருந்தேன். ஆத்தாடி கொத்தக்கூடாது, நல்ல பிள்ளை, கொத்தக்கூடாது என்னம்மா? ம் சரி சரி. இந்த அந்த ரூமில் தான் இருந்தேன். வா வா, உனக்கு கோவம்? அங்கடி தங்கம் வரலையா? அப்பா கையில் கையில் வரலையா? உனக்கும் கோவம் வந்துருச்சா? வாடி தங்கம். ம் வா வா, வரமாட்டே? வாங்கடி தங்கம். ம் வா. வரல, கோவம் மொரட்டு கோவமாக தான் வந்திருக்கு. உனக்கும் மொரட்டு கோவம் வந்துருச்சு. இந்தா என்னடா செல் அடிக்குதே. சுமதி வரமாட்டியா? பெரிய கோவமாக வந்துருச்சு, என்ன செய்வேன்?
போ.
ஆ, சரி. ஆ, இனி வந்துடும். அது வந்து முதல்ல சொல்லாம ஏன்னா எங்க பிராண்டா இருந்தா உடனே வந்திருப்பேன். அந்த பிராண்டு நான் இப்போ கால் பண்ண அதையும்
இங்கிட்டா? சரி.
கெட்டதுக்கு கெட்டதுக்கா? இது இது நெக்ஸ்ட் வந்து ஒன்பதாவது மாசம் ஒன்பது மூணு கணக்கு பண்ணிக்கோங்க. ஆ, ஒன்பது மூணு. சரி. ஆ, சரி.